வட இந்தியாவினுடைய பஞ்சாப் மாநிலத்தின் அமிர்தசரஸ் அந்த மாவட்டத்தினுடைய தலைமையிடம் அமைந்திருக்கக்கூடிய நகரமான அமிர்தசரஸ் பொற்கோயிலுக்கு மிக அருகே தான் இந்த தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஜாலியன் வாலாபாக் தோட்டம் அமைந்திருக்கிறது. இந்த தோட்டம் வந்து ஜாலியன் வாலாபாக் நினைவு சின்னமாக எப்போதுமே பராமரிக்கப்பட்டு வருது. குறிப்பாக இதனுடைய வரலாறாக நம்ம என்ன நடந்திருக்குதுன்னா, பஞ்சாப் மன்னரான மகாராஜா ரஞ்சித் சிங்கிடம் பணிபுரிந்த சர்தார் ஹிமத் சிங் என்பவருக்கு சொந்தமான தோட்டம் இது. அவரது குடும்பம் ஜல்லா என்ற சிற்றூரில் இருந்து வந்ததால் ஜாலியன் வாலாபாக் என்று பெயர் பெற்றிருக்கிறது. 13 ஏப்ரல் 1919ஆம் ஆண்டு அன்றைய தினம் 6.5 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த ஜாலியன் வாலாபாக் தோட்டத்தில் கூடியிருந்த 25,000க்கும் மேற்பட்ட இந்திய விடுதலை இயக்கத்தினர் மீதுதான் முன்னறிவிப்பு ஏதுமின்றி ஆங்கிலேய இராணுவத்தின் Brigadier General Reginald Edward Harry Dyer தலைமையிலான இராணுவத்தினர் 1650 ரவுண்டு ரவைகளை துப்பாக்கிகளால் தொடர்ந்து சுட்டனர். அதாவது 1650 ரவுண்டு. இதனை ஜாலியன் வாலாபாக் படுகொலை என்கிறோம். இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையில் 379 பேர் கொல்லப்பட்டனர். 1110 பேருக்கு மேலாக படுகாயம் அடைந்திருக்கிறார். இப்படுகொலையில் இறந்த இந்திய விடுதலை இயக்கத்தினரை நினைவு கூறும் வகையில், அவருக்கு மரியாதை செலுத்தும் வகையில் இந்த தோட்டத்தை 1951ஆம் ஆண்டு இந்திய அரசு தேசிய நினைவு சின்னமாக அறிவித்து இறந்த தியாகிகளுக்கு இத்தோட்டத்தில் நினைவு சின்னமாக எழுப்பியுள்ளது. ரெஜினால்ட் டயர் என்ற இராணுவ அதிகாரியின் தலைமையில் பிரித்தானிய இராணுவத்தினரால் நிகழ்த்தப்பட்ட பீரங்கி சூட்டு நிகழ்வை குறிக்கும் இந்த நிகழ்வுகள் வந்து குறிப்பாக பெண்கள், சிறுவர்கள் நூற்றுக்கணக்கில் படுகொலை செய்யப்பட்டனர். கிட்டத்தட்ட 10 நிமிடங்கள் நீடித்த இந்த துப்பாக்கிச் சூட்டு நிகழ்வில் வந்து மொத்தம் 1650 தடவைகள் ஒரு சிப்பாய்க்கு 33 சூடுகள் என்ற முறையில் வந்து சுடப்பட்டன. எனினும் அன்றைய தினம் பிரித்தானிய அரசினுடைய மதிப்பீட்டின்படியில் மொத்தம் வந்து 379 பேர் இந்த நிகழ்வில் இருந்து இறந்திருக்கிறார். ஆனால் தனியார்களின் தகவலின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 1000 பேர் வரையில் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுது. 2000த்துக்கு அதிகமானோர் காயமடைந்தனர். காந்தியடிகளால் அமைக்கப்பட்ட இந்திய குழுவின் கணக்கெடுப்பின்படி 1000 பேர் கொல்லப்பட்டனர் என்று இந்த தகவல் வந்து தொடர்ந்து நீடிக்குது. இருந்தாலும் கூட இந்த பாலகங்காதர திலகர், அன்னி பெசன்ட் ஆகியோர் தலைமையில் உருவான சுதேசி ஹோம் ரூல் இயக்கம், அதாவது சுதேசி இயக்கம்னு சொல்லக்கூடிய மகாத்மா காந்தியின் தலைமையிலான போராட்டங்கள் இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் முனைப்புற்றன. அப்போ 1919 மார்ச் 1 அன்னைக்கு சத்தியாகிரக நடவடிக்கைகளை வந்து தொடங்கப்பட்டது. பிரித்தானிய ஆட்சியாளர்கள் சத்தியாகிரக இயக்கத்தை பிரிட்டிஷ் பேரரசுக்கு வந்துள்ள பேராபத்து என கருதினார்கள். அத்துடன் மக்களிடையே பரவி வளர்ந்து வரும் போராட்ட உந்துதலையும் எழுச்சியையும் ஆரம்பத்திலேயே வந்து நம்ம வந்து நசுக்கி விடணும் ஆட்சியாளர்கள் முடிவெடுத்தனர். அந்த அடிப்படையில் சிட்னி ரவுலட் என்பவர் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு இந்தியாவின் குறிப்பாக பஞ்சாப், வங்காளம் ஆகிய பகுதியில் ஜெர்மனிய மற்றும் போல்செவிக் தொடர்புகள் பற்றி இந்த குழு வந்து தொடர்ந்து ஆய்வு செய்துட்டு வந்தது. இதன் அடிப்படையில் ரவுலட் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஊடகங்களை கட்டுப்படுத்தவும் ஆர்ப்பாட்டக்காரர்களை வந்து கைது செய்து விசாரணையின்றி சிறையில் அடைத்து வைக்கவும் அனுமதியின்றி சிறையிலிடவும் காவல்துறையினருக்கு இந்த சட்டம் வந்து வழிவகுத்தது. ஆட்சியாளர்களுக்கு எதிரான ஊர்வலங்களும் பொதுக்கூட்டங்களும் பெருகின. அப்போது 1919 மார்ச் 29 ஜாலியன் வாலாபாக் திடலில் பெரும் கூட்டம் திரண்டது. மார்ச் 30 அன்று பெரும் கடையெடுப்பு நடத்த முன்னேற்பாடுகள் நடந்தன. கடையெடுப்பு வந்து வெற்றிகரமாக நடைபெற்றது. பொதுமக்கள் சுய விழிப்பின் பேரில் கலந்து கொண்டவர்கள். இப்போக்கு ஆட்சியாளர்களுக்கு வந்து பெரும் நெருக்கடி ஏற்படுத்தினதுனால தில்லியிலும் கடையெடுப்பு நடந்தது. அங்கு வன்முறைகள் சம்பவங்கள் நடைபெற்றன. காவல்துறையினர் சுட்டதில் 8 பேர் மாண்டனர். மக்களிடையே எழுச்சியும் எதிர்ப்பும் வேகமாயின. பல்வேறு ஊர்வலங்கள், கண்டன எதிர்ப்பு கூட்டங்களும் ரவுலட் சட்டத்துக்கு எதிராக எதிர்ப்புகள் என பரவலாக வளர்ந்தன. ரவுலட் சட்டத்தினுடைய எதிரான மக்களின் எதிர்ப்பும் கிளர்ச்சியும் பெரும் போராட்டமாகவே வளர்ச்சி அடைந்தது. இந்த போராட்டத்தினுடைய உச்சபட்சம்தான் ஏப்ரல் 13 ஜாலியன் வாலாபாக் படுகொலை. ஏப்ரல் 13 வைசாகி நாளில் வந்து அன்றுதான் குரு கோவிந்த் சிங் கால்சா சீக்கிய அறப்படை இயக்கத்துக்கு அடிக்கல் நாட்டிய நிகழ்வு அமிர்தசரஸில் இந்நாள் சிறப்புடன் கொண்டாடப்படுகிறது. அமிர்தசரஸ் நகரில் ஜாலியன் வாலாபாக் திடலில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என பல்லாயிரக்கணக்கான திரண்டனால் இத்திடல் நாலாபுறமும் உயர்ந்த மதிற் சுவர்கள் சூழப்பட்டிருந்தன. உள்ளே செல்ல ஒரே ஒரு வழி, குறுகிய வழி மட்டுமே உண்டு. இந்நிலையில் இராணுவ ஜெனரல் ரெஜினால்ட் டயர் என்பவர் 1000 வெள்ளையின படையினரையும் 50 இந்திய சிப்பாய்களை அழைத்து வந்து எந்த எச்சரிக்கை தராமலும் கூட்டத்தை நோக்கி சுடுமாறு உத்தரவிட்டார். திறந்திருந்த ஒரே ஒரு வாயிலை நோக்கி மக்கள் முண்டியடித்து ஓடினார். சுவர்களின் மீது ஏறி குதித்தனர். வேறு சிலர் துப்பாக்கிச் சூட்டிலிருந்து தப்பிக்க திடலின் நடுவில் இருந்த கிணற்றில் வீழ்ந்தனர். இவ்வாறு கிணற்றில் வீழ்ந்த உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 120 ஆகும் அப்படி தகவலாக கொடுத்துருக்காங்க. அதிகாரப்பூர்வமாக 370 பேர் கொல்லப்பட்டது. காயமடைந்தவர்கள் வந்து நிறைய பேர். அன்றிரவு ஊரடங்கு சட்டம் நடைமுறையில் வந்ததுனால காயம்பட்டவர்கள் அங்கங்கே வந்து வழியில் இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. பஞ்சாபின் துணை ஆளுநர் சேர் மைக்கேல் ஓட்வைர் ஜெனரல் டயரினுடைய நடவடிக்கைகள் அனைத்தும் எனக்கு வந்து உடன்பாடானவையே என டயருக்கு தந்தி அனுப்பினார். பஞ்சாப் படுகொலை விசாரிக்கிறதுக்கு ஹண்டர் என்பவர் தலைமையில் ஒரு குழுவை வைசிராய் நியமித்தார். டயர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார்.
1919ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25 அன்று General Dyer General Staff Division எனும் இராணுவ மேலதிகார நிலையினருக்கு சமர்ப்பித்த வாக்குமூலத்தில் தெரிவித்தது, நான் சுட்டேன், நான் சுட்டேன், சுடலன்னு சொல்ல, கூட்டம் சிதறி போகும் வரை சுட்டுக்கொண்டே இருந்தேன். மக்களின் நெஞ்சிலே எவ்வளவு பெருந்தாக்கம் ஏற்படுத்த வேண்டும் என்று எண்ணம் கொண்டேனோ அதன்படிக்கு அத்தனை அதிகம் சுடவில்லை என்று தான் நினைக்கிறேன். என்னிடம் மட்டும் இன்னும் கூடுதலாக படையாட்கள் இருந்திருந்தால் அடிபட்டோர் மற்றும் இறந்தோரின் எண்ணிக்கை இன்னும் கூடுதலாகவே இருந்திருக்கும். நான் அங்கு போனது வெறும் கூட்டத்தை கலைக்க மாத்திரமல்ல, மக்களின் நெஞ்சிலே ஒரு குலை நடுக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் போனேன். கூடியவர்கள் நெஞ்சில் மட்டுமல்ல, பஞ்சாப் முழுவதுமான எல்லோருக்குமான குலை நடுக்கம் தோன்ற வேண்டும் என்று தான் சுட்டுக்கொண்டே இருந்தேன். அவசியத்துக்கு மேல் கடுமையாக சுட்டுவிட்டேனோ என்ற கேள்விக்கே இடமில்லை அப்படின்னு அந்த விசாரணையில் சொல்கிறாரு. வின்ஸ்டன் சர்ச்சில் வந்து 1920 ஜூலை 8ஆம் தேதி வந்து இங்கிலாந்தின் ஹவுஸ் ஆஃப் கம்மன்ஸில் உரையாற்றும் போது ஜெனரல் டயரோட பணியை வந்து அது அவர் அந்த பணியிலிருந்து எடுத்துடலாம் அல்லது அவருக்கு பணி ஓய்வு அளிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த நிகழ்ச்சி நடந்து 21 ஆண்டுகளுக்கு பின்னர் தான் பஞ்சாப் வீரர் உத்தம் சிங் லண்டன் கேக்ஸ்டன் மண்டபத்தில் அந்த டயரை வந்து சுட்டுக் கொன்றார். இந்திய விடுதலை பொன்விழா ஆண்டான 1997இல் வந்து ஐக்கிய குஜராத் அரசால் சிவப்பு கம்பள வரவேற்பு பெற்ற பிரித்தானிய ராணி இரண்டாம் எலிசபெத்தும் அவரது கணவர் எடின்பரோவும் ஜாலியன் வாலாபாக் நினைவிடம் சென்றனர். அங்கு எடின்பரோ பலியானோர் எண்ணிக்கை மிகைப்படுத்தப்பட்டது என்றார். இக்கூற்று வந்து பலராலும் அப்போ வந்து விமர்சிக்கப்பட்டது. என்னதான் இருந்தாலும் வந்து பிரித்தானியா வந்து எப்போ தெரிவிக்குதுன்னா வருத்தத்தை 2019 ஏப்ரல் 13இல் வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்து 100 ஆண்டுகள் ஆன நிலையில தான் இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் வந்து பிரதமர் தெரசாமே வருத்தம் தெரிவித்தார்.
எதுக்காக இந்த வருத்தம் தெரிவித்துனா, 1919ஆம் ஆண்டு அக்டோபர் 14இல் வில்லியம் ஹண்டர் தலைமையில் ஒரு விசாரணை ஆணைக்குழு அமைக்கப்பட்டது. அதற்கு வந்து அவரோட பெயரை வைக்கப்பட்டது. இந்த குழுவின் அறிக்கை வந்து 1920 மார்ச் 8 அன்று அறிக்கையை வந்து வெளியிடுது. அந்த அறிக்கையோட விவரம் என்னென்னா, மக்கள் கலைந்து செல்ல எவ்வித அறிவிப்பும் கொடுக்கப்படலை. அது சுடப்பட்ட காலம் வந்து மிகவும் அதிகம். அதாவது ஜெனரல் டயர் வந்து நிலைமையை வந்து சரி செய்ய அவர் கையாண்ட யுக்தி வந்து தவறு மற்றும் அது வந்து கண்டனத்துக்கும் உரியது. டயர் அவருடைய அந்த ஜெனரல் டயர் அவருடைய அதிகாரத்தை மீறிய செயல்களில் ஈடுபட்டார். பஞ்சாபில் வந்து பிரித்தானிய அரசை வந்து தூக்கி எறிவதற்கான எந்த சதி வேலைகளும் அப்போது இல்லை அப்படின்னு இந்த குழு வந்து இராணுவ அதிகாரி டயருக்கு உரிய அந்த முறையில் விசாரணை செய்து இந்த கொடுக்குது. ஆனால் தண்டனை எதுவும் பரிந்துரைக்கலை. அதனால தான் பின்னால் வந்து இது வந்து பிரித்தானியா வருத்தம் தெரிவிக்கிறதுக்கான மூல காரணமாக அமையுது. அதனால தான் வந்து இந்த குற்றச்செயல் வந்து தவறு என்பதை உணர்ந்து அந்த பிரித்தானியா ஒரு காலகட்டத்தில் மன்னிப்பு கோரி இருக்குது. இந்த இடம்தான் பார்த்திங்கன்னா ஒரே நுழைவு வாயில், அதாவது ஒரே வெளியேறக்கூடிய ஒரே வாயில் பகுதி. இந்த பகுதியில் மட்டும்தான் எல்லோரும் வெளியேற முடியும். ஆனால் முடியல, அத்தனை பேருமே முடியல. ஸோ அவர்களுக்கான இந்த உயிர் தியாகத்தை நாம் இன்றைய தினத்தில் நாம் வந்து அவர்களுக்கான கடமையாக நாம் உணர்ந்து நாம் செயல்பட வேண்டிய கால தருணம் இது. ஜனநாயகத்தை காப்போம். அவர்கள் கொடுத்த இந்த சுதந்திரத்தை மீண்டும் கட்டி காப்போம். அன்புடன் காந்திவாதி ரமேஷ்.